Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால ஹோம் மேக்கர்ஸ் அண்ட் வந்துட்டு ஒர்க்கிங் உமன் இருந்தாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க தான் அனிதா. அண்ட் அவங்க கூட வந்து அவங்க ஹஸ்பண்டும் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவங்கள பற்றி தான் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. ஹாய் மேம். ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ எனக்கு 15 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. அவங்க சொன்ன எல்லா வேலையும் நானும் ஸ்டார்டிங்கில் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பெண்ணா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே லெவலில் படிச்சிருப்போம், ஒரே லெவலில் இருப்போம். அவங்கள ஏற்றி விடணுங்கிற எண்ணம்லாம் நம்ம ஒரு பெண்ணுக்கு இருக்கும். அப்படி மேம்படுத்தி கொண்டு போக கொண்டு போக அவர் வளர்ந்துக்கிட்டே இருப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு அதில் ஒரு செல்ஃப் டவுட் வர ஆரம்பிச்சிரும்.
மேரேஜ்க்கு முன்னாடி தான் இந்த வந்துக்கிட்டு யோசிச்சு வைப்போம், ஒர்க்கிங் உமனாக இருக்கணுமா இல்லை வந்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போ டிசைட் பண்ணீங்க நான் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கணும்?
இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் முன்னாடி யாருமே டிசைட்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்படியா?
We will go with flow தான்.
ஆ.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்மளோட சுச்சுவேஷனை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ணுறது.
ம்.
ஏன்னா நம்ம ஆக்சுவலாக இந்த ஜென்ரேஷன், எங்கள் ஜென்ரேஷன் தான் படிச்சுட்டு வெளியில் வந்தது. எங்கள் அம்மாலாம் எயித்தோட நிறுத்திட்டாங்க. ஸோ அவங்க காலத்தில் படிக்க வைக்க மாட்டாங்க. அடுத்த ஜென்ரேஷன் தான் படிப்பை பற்றி தெரிஞ்சு நம்மளை படிக்க வச்சது. படிக்க வச்சு எங்கள் அம்மா படிக்கும்போது சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக நீ வந்து வேலைக்கு போகணும், கண்டிப்பாக நாங்கள் இருந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வளர்த்தாங்க.
எதனால அவங்க அப்படி சொன்னது?
இல்லை, ஆக்சுவலி எங்கள் அம்மா she face lot of thing. அவங்க கிராமத்தில் வளர்ந்தவங்க. எங்கள் அப்பா சொந்த தாய் மாமா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து இந்த மேரேஜ்லலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு எங்கள் இதில் கல்ச்சரில் எப்படின்னா, ஃபஸ்ட்டு அக்கா பொண்ணு கடைசி தம்பிக்கு கொடுத்துருவாங்க. It is காலங்காலமாக அதையே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எங்கள் அப்பாவுக்கும் அவங்களுக்கும் 10 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ். எங்கள் அப்பாவுக்குமே அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இதில். எங்கள் அம்மாவுக்குமே வந்து எதுவுமே தெரியாது. 14 years when she got married. அதனால் அவங்களுக்கும் ஒன்றும் தெரியல. ஸோ அவங்களுக்கு என்னென்னா, அந்த கிராமத்தில் வளர்ந்தவங்க, ரெண்டு பேருமே கிராமத்தில் வளர்ந்தவங்க. அவங்களும் என்னதான் டவுனில் வந்து செட்டில் ஆனாலும் அவங்க மைண்ட் செட்லாம் அந்தளவுக்கு கிராமத்தளவு தான் இருந்துச்சு. ஸோ எங்கள் அப்பாவுக்கு வந்து he is very good business man. அவர் மாதிரி அவர்கிட்ட ஒரு ரூபா கொடுத்தா 1000 ரூபா எப்படி மாக்கணுங்கிறத டக்கு டக்குன்னு பண்ணுவார். அவர் is very talented. அம்மா எப்படின்னா ரொம்ப சிக்கனமாக இருந்து எப்படி வந்து ஃபேமிலியை ஆர்கனைஸ் பண்ணணும் அதெல்லாம் அம்மாவுக்கு நல்லா தெரியும். ஸோ ரெண்டு பேருக்கும் ரெண்டு சைடில் வந்து ரொம்ப நல்ல டைப் தான். ஆனால் ரெண்டும் ஜெல் ஆகலை, அவ்வளோதான். ஸோ அவங்க அதனால் என்ன நினச்சாங்கன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் அப்படிலாம் ஃபேஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நீங்கள் படிக்கணும், படித்து வேலைக்கு போகணும், செல்ஃப் மேடாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.
நான் வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்த உடனே நான் நோட் பண்ணது, எப்படா இது ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட இந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா மெயின்டைன் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் ஆனால் ஒர்க்கிங் போயும் நீங்க வந்து வீடு வந்து பியூட்டிஃபுல்லா வச்சிருக்கீங்க. ஒன்று ஒன்றும் நீங்க பார்த்து பார்த்து வாங்கின மாதிரி இருக்கு.
இல்லை, Actually I'm a painter.
ஸோ எப்படி? Okay.
அதனால எனக்கு இந்த கொஞ்சம் எனக்கு இன்டீரியர் டிசைனிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இந்த வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்லி என்னோட டிசைன். ஒரு டிசைனரை வச்சு எனக்கு என்ன வேணுங்கிறத நான் பிளான் பண்ணி கொடுத்து, எனக்கு இதே மாதிரியே என்னோட வீட்டுக்கான மெஷர்மெண்ட்டுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இந்த வீட்டை ஃபுல்லாக நான் டிசைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகேண்ணே.
ஸோ அதனால இந்த கலர் காம்பினேஷன்லேருந்து எல்லாமே நான் இது பண்ணுறது. ஒன்று நம்மளுக்கு அதான் சொன்னேன்னா, லேடிஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒன்று பிடிச்சி ஒன்று பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதை பொத்தி பொத்தி வைப்போம். இதுவே நம்மள்ட்ட யாராவது ஒன்று திணிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் இதை நீங்கள் நீட்டாக வச்சிங்கன்னா வைக்க மாட்டோம். அது நம்மளோட நேச்சர். அது
வீடு அப்படின்னாலே ஏதோ ஒரு இடம் மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். எப்பவுமே அந்த இடத்துல தான் வந்து இருப்போம் அண்ட் நிறைய விஷயம் நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த வீட்டில் உங்களுக்கு எது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பிளேஸ்?
இந்த வீடே ரொம்ப ஸ்பெஷல் தான் எனக்கு. ஏன்னா நான் கல்ஃபில் இருந்துட்டு எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி பெங்களூர்ல இருக்குது. பட் ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி வேணாம்னு அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன். ஏன்னா அங்கே இருக்கிற கல்ச்சருக்கு என் குழந்தைக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சென்னைக்கு வந்தது. சென்னையில் வந்து எனக்கு என்ன சொல்லணும்னா, நான் இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது கூட என் ஹஸ்பண்ட் சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் வீடாகவே வாங்கி தரேன்னு தான் சொன்னார். பட் நான் என்ன சொன்னேன், இல்லை நான் வந்து நீங்கள் இல்லாமல் தனியாக இருக்கேன், எனக்கு அப்பார்ட்மெண்ட் தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு இங்கே வாங்கிட்டேன். ஸோ இதில் எல்லாமே நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே சொன்னதே பெரிய விஷயம். எல்லாம் நான் பே பண்ணது மட்டும்தான் அவர், பட் பிளானிங் எல்லாம் நான். அதுக்கே ஒரு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு பெரிய இது வேணும், அது அவர் தான் செஞ்சார்.
ஓகே.
இங்கே ரொம்ப பிடிச்ச இடம்னு கேட்டிங்கன்னா என்னோட பால்கனி. காலையில் காஃபி எடுத்துட்டு இங்கேருந்து உட்காந்துக்கிறது.
ஸோ எப்போல்லாம் இந்த பிளேஸ்க்கு வருவீங்க?
மார்னிங் மார்னிங் காலையில் காஃபி இங்கே தான் குடிக்கிறது. ஜஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஒரு நம்மளுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கணும்ல, அதுக்காக இந்த பக்கம் வருவேன்.
ஓகே ஓகே.
பட் ஆனால் எனக்கு ரொம்ப செடியெலாம் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால ஏதோ என்னோட பால்கனியில் எவ்வளோ வைக்க முடியுமோ அது மாதிரி வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஆமாம், இங்கேயே நிறைய செடிலாம் இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் தான், ரொம்பலாம் இல்லை.
ஸோ
என்னால் இந்த இடத்துக்கு இவ்வளோதான் வைக்க முடியும். இதுதான் என் பசங்க.
எனக்கு இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஓகே.
ஏன்னா வந்துட்டு நம்ம நார்மலாக ஃபோட்டோ ஃப்ரேம் தான் மாட்டுவோம், நீங்கள் வந்துட்டு வாலே ஃபோட்டோவாக மாற்றி வச்சுருக்கீங்க.
ஆ
ஸோ எதனால பேசிக்கா?
இல்லை, எனக்கு வந்து நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்தேன்.
ம்.
அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோவை டைனிங் டேபிள் ஏரியாவில் வச்சுருந்தாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில்.
ஓகே
ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் சென்னையில் எங்கே அது மாதிரி பண்ணுறாங்க நான் ட்ரை பண்ணேன். அப்போ மேக்ஸ்வெல் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ணுறதா இதில் யூடியூப்பில் பார்த்தேன். ஸோ அதனால் என் பசங்க எனக்கு மற்றது அந்த புத்தா கித்தெல்லாம் போடுறத விட என் பசங்களோடது தான் எனக்கு ப்ளீஸிங்காக இருக்கும்.
ஓகே ஓகே
நம்ம நார்மலாகவே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம குழந்தைங்களோட பழைய ஃபோட்டோஸ் பார்த்தா நம்ம ரொம்ப இதாக இருப்போம். அந்த மாதிரி எனக்கு டாஸ் பண்ணும்போது என் பசங்களோட ஃபோட்டோ பார்த்தா இது என்ன ஒன் ஆஃப் my favourite.
Okay.
அதனால இந்த ஃபோட்டோவை அது எப்படி சொல்கிறது, ரெண்டு பேருமே சிரித்து ஒரு இதில் ஓ அந்யோன்யமாக இருக்கிற ஃபோட்டோ இது.
எதனால இது ஃபேவரட்?
இல்லைன்னா ரெண்டும் கடந்து அடிச்சுக்கும் இது பண்ணிக்கும் அப்படிதான் இருக்கும். அதனால இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Cute cute. Okay. So இங்கேயும் ஒரு பிளான்ட் இருக்காங்க. ஸோ வேற எங்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு பிளான்ட் செட் பண்ணி வச்சுருக்கீங்க?
எல்லாத்துலேயுமே பிளான்ட் இருக்கும். இல்லை, நான் எங்கெங்கே இடம் ஈவன் நீங்கள் அந்த டீப்பா கூட பார்த்தீங்கன்னா கூட அந்த சின்ன சின்னது வச்சுருப்பேன்.
ம்.
ஸோ எனக்கு கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை.
ஓகே.
இது வந்து எங்களோட ரூமு.
ம்.
இதெல்லாம் நாங்கள் டிசைன் பண்ணது. இதெல்லாம் நாங்கள் வந்து பின்ட்ரெஸ்டில் பார்த்தோம். ஸோ அது மாதிரி நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைனர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணது. இதுதான் என்னோட கிச்சன்.
கேர்ள்ஸ் வந்து மோஸ்ட்டாக கிச்சனுக்காக வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் வாங்கணும், ஒன்று ஒன்றும் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்றது வந்து நம்ம தான் டிசைட் பண்ணோம்.
ஓகே,
ஸோ நீங்கள் என்னெல்லாம் டிசைட் பண்ணி வச்சது?
டிசைட் பண்ணி வச்சது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிசைட் பண்ணி வச்சது. மற்றபடி எல்லாமே என்கிட்ட இருந்தது தான். பட் இந்த வீடு வந்த பிறகு நான் அந்த ஜார்ஸ் மட்டும் வாங்கினேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் வெளியில் வைக்கிறது நான் நார்மலாக இந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். ஸோ அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குமேனு வாங்கினேன். மற்றபடி தனித்தனியாக எதுவும் நான் இது பண்ணலை.
ஓகே, இந்த பிளானும் நீங்கள் தான் பண்ணதா? லைக் இப்படி தான் டிசைன்?
எல்லாமே End to end.
Okay, so எது எதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணீங்க? எனக்கு கண்டிப்பாக கிச்சன் இருந்தால் இது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு.
இல்லை, ஆக்சுவலி வந்து அதில் என்னோடய ஹஸ்பண்டோட அவுட்புட்டும் இருந்தது. ஃபஸ்ட்டு இது வந்து சர்வீஸ் ஏரியாவோட இருந்துச்சு. ஸோ நான் வந்து ரொம்ப வருஷமாக கல்ஃபில் பார்த்தீங்கன்னா அந்த யூரோப்பியன் கிச்சன் மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஸோ அப்பயே சொல்லுவேன், இந்தியாவில் இருந்தால் நல்லா பெரிய கிச்சனில் இருந்திருப்பேன் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்தபோது
இது பேசிக்கா எல்லா உமனும் சொல்றதுதான், எனக்கு பெரிய கிச்சன் வேணும் அப்படின்னு.
ஆமாம், எங்கள் அம்மா சைடும் அந்த மாதிரி நம்ம பார்த்து தானே வளர்ந்துருப்போம்.
ஓகே.
ஸோ அதனால் நான் கேட்டிருந்தேன். பட் ஆனால் இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ்னு வரும்போது சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. பட் லக்கீலி எனக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா இதில் கொடுத்துருந்தாங்க. பட் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், இது வந்து என்னை விட அவர் தான் வந்து இல்லவே இல்லை, நீ ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருந்த, ஸோ உனக்கு உன் விருப்பத்துக்கு இது இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது ஃபுல் கம்ப்ளீட் இது அவர் தான் பண்ணார்.
ஓகே, இது வந்து க்யூட்டாக இருக்கு. லைக் வந்துட்டு லைட் ப்ளூ அண்ட் வந்துட்டு ஒயிட், இந்த காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
எல்லாமே நான் எனக்கு அந்த கலர் எனக்கு பிடிக்குங்கிறதுனால
நினச்சேன் அந்த கலர் பிடிச்சனால தான் வச்சிருக்கேன்.
அதனால நான் இது பண்ணது தான். ஆனால் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, ஆமாம், ஒயிட்ல அதுவும் கரெக்டாக இங்கே குக்கிங் டைம்ல இதுவாக இருக்கு.
அதை வேற தொடச்சி தொடச்சி வைக்கிறது வேற இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஃபைன், எனக்கு பிடிச்சதுனால நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் தான் நீங்கள் டிசைட் பண்ணது நான் ஒர்க் போகணும் அப்படின்றது?
இல்லை, நான் ஒர்க் போகணும்னு நினச்சி தான் நான் கல்யாணம் பண்ணேன். பட் ஆனால் இவருக்கு
மேரேஜ் முன்னாடியே ஒர்க் பண்ணாவ.
ஓகே ஓகே.
நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இவருக்கு மேரேஜ் பண்ணேன். மேரேஜ் பண்ண பிறகு கல்ஃப் போயிட்டேன்.
ம்.
நான் போகும்போதே நான் கன்சீவாக இருந்தேன். ஸோ அதனால் வித்தின் 1 மந்தில் கன்சீவ் ஆனதுனால என்னால் வேலையை பற்றிலாம் யோசிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு 2.5 இயர்ஸ் கழித்து நான் வேலைக்கு போனேன். என் குழந்தைய கொஞ்சம் இதில் டே கேரில் விட்டு போனேன். நம்ம பொண்ணுங்கள்ட்ட பெரிய பிரச்சனை என்னென்னா, என்ன தடை இருந்தாலும் தாண்டி எப்படியும் போக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பெரிய பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து குழந்தைய தாண்டுறது தான். குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போச்சு. அவங்கள வந்து என் குழந்தைக்கு கிட்டத்தட்ட 1 மந்த் ஃபீவர் இருந்தது. 1 மந்த் ஃபீவர் இருந்தது. நாங்களும் என்னென்னமோ பண்ணுறோம், டாக்டர்கிட்ட போகிறோம், எல்லாம் காட்டுறோம், ஃபீவர் குறையவே இல்லை. என் தங்கச்சி வந்து டாக்டர் தான். அவள் என்ன சொன்னால், 1 மந்த் கண்டினியூஸ் ஃபீவர் இருந்துச்சுன்னா நான் டிபியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா. நான் பயந்துட்டேன். நாங்கள் 2 பேருமே இமீடியட்டாக லீவ் எடுத்து இந்தியாவுக்கு வந்து, அதாவது ஃப்ளைட்டில் ஏறி வரோம், அன்னைக்கு ஃபீவர் இல்லை. 1 மந்த்தாக இருந்த ஃபீவர் ஒரு நாளில் இல்லை. பெங்களூர் மணிப்பால் ஹாஸ்பிட்டலில் காட்டினும் போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்ட கேள்வியே அதுதான், ரீசெண்டாக நீங்கள் ஏதாவது குழந்தைய விட்டுட்டு போனீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. அப்போ சொன்னேன், இல்லை நான் இப்போ தான் ஜாப் போயிட்டுருக்கேன், கொஞ்சம் மாசமாக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து சொன்னாங்க, குழந்தை வந்து அதனால் ஏங்கியிருக்கு, அதுக்கு சொல்ல தெரியாமல் ரொம்ப, அது 2.5 இயர்ஸ் தான் அவள். ஸோ அதனாலேயே இந்த ஃபீவர் இருந்திருக்கு, நீங்கள் இருந்து பக்கத்தில் இருந்தீங்க அவளோட இருப்பீங்கன்னு தெரிஞ்சாலே அது இருக்காது அப்படின்னாங்க. இப்படிலாம் கூட ஜுரம் வரும்னு எனக்கு அப்போ தான் தெரியும். ஸோ அதோட அன்னையோட
ஸோ அந்த பாயிண்ட்ல நீங்க என்ன திங்க் பண்ணீங்க? லைக் இதனால இப்படி இருக்கு.
நான் திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி டாக்டர் சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்தில் கமெண்ட்டு, எனக்கு தெரியாது, போனோடனே ரெசிக்னேஷன் போடுற நீ ஏன்னா அப்போ வந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிது, என் சேலரி லெவலுக்கான ப்ரொமோஷன் இவருக்கு கிடச்சிது. ஸோ தலா சொன்னாங்க, எனக்கு கிடைக்குது எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு பில்டப் கொடுத்து நம்மளை காலி பண்ணிட்டாங்க.
ஓகே, உங்களுக்கு சம்வாட் ஏதோ ஃபீல் ஆகலையா என்ன டக்குன்னு?
சரி, எந்த பொண்ணுகிட்டையும் கேட்டு பாருங்க, அதாவது ஹஸ்பண்ட் சொன்னா கேட்க மாட்டோம், என்ன வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஆனால் நம்ம குழந்தைக்குன்னு ஒன்றுனா வேற எதை பற்றியுமே நம்ம யோசிக்க மாட்டோம். நம்ம வந்து நம்ம குழந்தைய தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எடுத்துப்போம். ஸோ அவ ஹெல்த் விஷயத்துல பிரச்சனைனா யாராலையுமே அதை யோசிக்கவே முடியாது. ஸோ அது என்னோட பர்டிகுலர் என்னோட டிசிஷன் தான். என்னதான் இவர் சொன்னாலும் நானுமே அந்த முடிவு தான் எடுத்திருப்பேன். அதனால எனக்கு ஒன்றும் ரிக்ரெட் இல்லை.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் எப்போ நீங்க ஜாயின் பண்ணீங்க ஒர்க்?
ஆக்சுவலாக தான் சொல்கிறேனே. So we went on like that. அப்புறம் எனக்கு ஒரு பையன் பிறந்தான். நாங்கள் ஒரு எங்களோட ஃபைனான்ஷியல் நிலமை ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினச்சும் போது தான் நான் செகண்ட் குழந்தைக்கே போனேன். ஸோ செகண்ட் குழந்தை பிறக்கிற நேரத்தில் தான் இவருக்கு கொஞ்சம் இந்த ஜாப் பிடிக்கல. ஸோ அதுலேருந்து வெளில வரலான்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி மாறினது. ஸோ அந்த டிசிஷன் தான் எங்கள் லைஃப்பில் கொஞ்சம் பயங்கர டேர்னிங் பாயிண்ட் ஆகிடுச்சு.
ஓகே, அந்த இது சொல்லியிருந்தது.
So again country change, again நாங்கள் இப்போ நான் போய் ஒரு 1 இயர் நல்லா தான் போச்சு. பட் லேட்டர் ஆன் ஸ்டேஜில் வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாம் ஸ்டார்ட் ஆன பிறகு ஃபைனான்ஷியலாக ப்ராப்ளம் நிறைய இருந்தபோது ஒரு 5 இயர்ஸ் கஷ்டப்பட்டோம். இப்போ நாங்கள் இருந்தது துபாயில் அப்போது. ஸோ அங்கே எப்படின்னா 3 months once rent, 3 மந்த்ஸ்க்கான rent பே பண்ணணும். This is compulsory. அதே மாதிரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கட்டியிருக்கணும். இபி பில்க்கான இருக்குது இதாக இருக்கட்டும், இல்லை வீடு நீங்கள் பார்த்து இது பண்ணுறதுக்கு அதுக்கான அட்வான்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், லம்ப் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணணும். ஸோ அதே மாதிரி எலக்ட்ரிக் பில்லேருந்து எல்லாமே நீங்கள் ஆன் டைம் பே பண்ணியே ஆகணும். ஸோ அந்த நேரம் என்னாச்சுன்னா, நாங்கள் இப்போ கரெக்டாக கோவிட் ஸ்டார்ட் ஆன டைம் கூட. ஸோ 4 இயர்ஸுங்கிறது ஃபுல்லாக இப்போ இவர் ஒன்று தான் பிரெட் வின்னர். ரெண்டாவது இவரோட சேலரியுமே 3 months 4 மந்த்ஸ்க்கு இந்த ஒன்ஸ் தான் வருது. அப்படி இருக்கிற கட்டத்தில் இவ்வளோத்தையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு பையன் ரொம்ப சின்ன பையன். அப்போ தான் இவரை ஃபஸ்ட் டைம் ஃபீல் பண்ணதே, ஓகே நீயும் வேலை போயிருந்தனா ஓகே 2 பேரில் யாராவது ஒருத்தருக்கு நொடிக்கும் போது இன்னொருத்தர் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் அவர் யோசிச்சார். சரி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாங்கிற மாதிரி பார்த்தா என் பையன் வந்து 1.5 வயசு, ஒரு வயசு கூட இல்லை, 6 மாதம் என்னமோ தான். ஸோ அந்த டைம் தான் என்னால் திருப்பி அந்த குழந்தையோட பிரேக்கு.
அதனால எதுவும் பண்ண முடியல. ஸோ இப்போ கூட என்னென்னா, இவருக்கு ஜாப் கிடச்சி கத்தார் போயிட்டாரு. ஸோ கத்தார் போகிற சமயத்தில் 6 மந்த் ப்ரொபிஷன் பீரியடில் கூட்டு போக முடியாது. ஸோ அந்த மெயின் காரணத்தினால தான் இவர் என்ன சொன்னார், ஓகே நீங்கள் 6 மந்த் இங்கே இந்தியாவில் இருந்து பாருங்கள், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா 6 மந்த்துக்கு அப்புறம் ப்ரொபிஷன் பீரியட் முடிஞ்சோடனே ஃபேமிலி விசா எடுத்துகிட்டு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் 6 மந்த் இருந்தோம். இங்கே இருந்து ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் இருந்தபோது இவர் என்ன சொன்னார், இங்கே இருந்தால் நல்லா சேர்க்க முடியுது, கொஞ்சம் நம்ம விட்டதை கொஞ்சம் பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சாரு. சரி ஓகே, எனக்கும் அது ஃபைன். ஏன்னா குழந்தைங்க என் பொண்ணு 10th படிக்கிறா. ஸோ குழந்தைங்க நல்லா அந்த ஸ்டேஜுக்கு வளர ஆரம்பிச்சிட்டாங்க. So we need to get settle அந்த ரேஞ்சில் இருந்தோம். ஸோ அதனால் நான் ஓகே, நாங்கள் டிசிஷன் எடுத்து மியூச்சுவலாக 2 பேரும் பிளான் பண்ணி அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டும் நான் இங்கே இருக்கலாம் தான் இது பண்ணேன். ஆனால் தொடர்ந்து ஃபேமிலியோடயே இருந்து ஓடி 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 நம்ம ஒன்று பண்ணியிருப்போம். திடீர்னு அந்த வைடு அந்த குழந்தைங்க ஸ்கூல் போயிடுறாங்க, நம்மளாம் ஒன்றும் நம்ம இன்னும் அப்படியே இருக்கோங்கிற அந்த எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. பட் சார் நம்ம ஏன் இங்கே தானே இருக்கோம், இந்தியாவில் தானே இருக்கோம். அப்போ எங்கள் அம்மா என் கூட வந்து இருந்தாங்க. ஸோ அம்மாவும் இருக்காங்க, நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தான் ஒரு இது ட்ரை பண்ணேன். நான் போட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க, நிறைய இன்ஜினியரிங்க்கு பெரிய பிரச்சனை நான் லேடிஸ்க்கு, நம்ம இவ்வளோ கேப் இருக்குது நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம அதுதான் நம்ம நினைக்கிறோம். ஈவன் நானுமே அந்த மாதிரி தான் நினச்சேன். ஸோ பட் இருந்தாலும் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது சரி நம்ம ட்ரை தான் பண்ணி பார்க்கலாம், அப்படி ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. பழைய ரெஸ்யூம் எடுத்து நான் ஹெச்ஆராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே அப்டேட் பண்ணி எல்லா வெப்சைட்லேயும் போட்டேன். நம்ப மாட்டீங்க, வித்தின் 1 வீக்கில் எனக்கு 2 இன்டர்வியூ வந்துச்சு. ரெண்டுத்துலேயுமே செலக்ட் ஆயாச்சு. ஒன்று வந்து அட்மின் ஜாபு, இன்னொன்று வந்து இப்போ நான் பார்க்குற டெக்னிக்கல் ஜாபு. ஸோ நான் பார்த்தேன், சரி ஓகே டெக்னிக்கலாகவே கிடைக்கிது, அதுவும் 10 இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ 2 இயர்ஸ் ஆக போகுது.
Super super. So நீங்கள் வந்துக்கிட்டு பேசிட்டே இருக்கும் போது லைக் வந்து உங்களுக்குள்ள ஒரு சின்ன பாண்ட் இருந்ததை நான் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ பேசிக்கலி நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார்.
<laughs>
லவ் மேரேஜ் தான்.
Love marriage. Oh super. Okay.
நாங்கள் ஒரே காலேஜு.
ம்.
ஸோ ஜூனியர் அவ. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் லவ் பண்ணோம். Then we married it. Love cum அரேஞ்ச்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ காலேஜில் தான் மீட் பண்ணீங்க. மீட் பண்ணதுக்கப்புறம் 5 இயர்ஸ் ஆஃப் லவ் மேரேஜே கொஞ்சம் டிஃபிகல்ட் தான் இப்போ இருக்க ஜென்ரேஷனில். அப்போது தெரியல. ஸோ 5 இயர்ஸ் ஆஃப் எப்படி அது டேக்கிள் பண்ணி கொண்டு போனீங்க?
சரி ரொம்ப பிரச்சனைலாம் இல்லை. ஃப்ராங்க்லி சேயிங், இவங்க அண்ணனுக்கு லவ் மேரேஜ், அதனால இவரோடது அக்செப்ட் பண்ணுறது அவங்க வீட்டில் பெரிய இஷ்யூவாக இல்லை. என்னோடதுல இன்ன வரைக்குமே நான் மட்டும்தான் லவ் மேரேஜ். என் ஹோல் ஃபேமிலியிலே யாரும் லவ் மேரேஜை அக்செப்ட் பண்ணலை ஃபஸ்ட்டு. பட் ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா, எங்கள் அம்மா தான் மெயின் சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். மெயின் காரணம் எங்கள் பாட்டி தாத்தா. என்னென்னா அவங்களாம் அரேஞ்ச் மேரேஜ் எல்லாருக்கும் பண்ணி வச்சாங்க. அவங்க அதில் நிறைய ஃபேஸ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்ம பார்த்து பார்த்து பண்ணி வைக்கிறதுல தான் இவ்வளோதான் இருக்குது, சரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இதை பண்ணி வைப்போம்னு தான் தாத்தா பாட்டி நினச்சாங்க. அவங்க தான் அப்போ மூத்த இதில் இருந்தாங்க. ஸோ அவங்க பேச்சுக்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க. ஸோ அதனால் எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் இது இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்பா ரொம்ப அந்த கேஸ்ட் ஓரியன்ட், அதனால் அப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா, அவங்க ஃபேஸ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்னா, ஓகே பையன் வந்து கொஞ்சம், ஏன்னா வெளிநாட்டுல வேலை பார்த்தது மட்டும் அவங்களுக்கு யாருக்கும் பிடிக்கல. இன்னுமே சரி, எங்க பாட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டே.
எல்லாருமே வெளிநாட்டுல வேலை பார்த்தா தான் உடனே கொடுப்பாங்க.
அப்ப நாங்கள் மேரேஜ் ஆகும்போது 2008.
ஓகே.
ஸோ அந்த நேரத்துல வந்து அவ்வளோ இதெல்லாம் பூம் ஆகலை. எங்க பாட்டி தாத்தாலாம் வில்லேஜ்ல இருந்தவங்க. எங்க தாத்தா சொன்ன ஃபர்ஸ்ட் கமெண்ட்டு, வெளிநாடா அப்படின்னா பொண்ணை கல்யாணம் பண்ணி அங்க போய் வித்துருவான், அதெல்லாம் வேணாம். எங்க தாத்தாவோட
அவரும் பார்த்தா விக்கிற மாதிரியா இருக்கு.
அதான் இதான் என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னது. நான் சொன்னேன், ஆத்தா அந்த மாதிரிலாம் இல்லதா, இந்த பையன் எனக்கு 5 வருஷமா தெரியும், அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அவரை நான் வித்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணினேன்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா சார்?
இல்லை, எனக்கு தெரியாது.
இப்பதான் சொல்றாங்களா?
இல்லை, தெரியும். அவங்க பாட்டி ஆக்சுவலாக சொல்கிறா, அவ வந்து வில்லேஜில் இருந்தாங்கன்னா she is very strong. So அவங்க பெரிய சப்போர்ட் தான் அந்த மேரேஜில், அவங்க பாட்டியும் தாத்தாவும்.
மெயின் எங்க பாட்டி தான், அதுலயும் ஃபேமிலியில லேடி தான். ஏன்னா எங்க யாருமே இந்த இதுக்கு அக்செப்ட் என்ன சொல்றேன், இன்னும் இந்த இப்ப கூட லவ் மேரேஜே இல்லைங்க. எங்க சைட்ல லவ் மேரேஜே பண்ண மாட்டேங்கிறாங்க. அது என்னமோ ஒரு டேபோ மாதிரி பேசிட்டு இருக்காங்க அவங்க யாருக்கு. ஆனா என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஏன்னா இப்ப நான் நல்லா இருக்கேன், ஸோ நான் அந்த நிலைமைக்கு வந்துட்டேங்கிறதுனால என்ன அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஈவன் என் காது படவே பல ரிலேட்டிவ் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, அவங்க பொண்ணுக்கு பிரகாஷ் மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும், ஆனா நம்ம கேஸ்ட்ல இருக்கணும், இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
இது என்னடா ஒரு கொடுமை.
ஆமா, அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு அது.
எப்படி சார் இவ்வளோ சப்போர்ட்டிவ் லைக் வந்துக்கிட்டு நீ என்னமோ பண்ணா பே பண்ற அப்படின்னு.
சப்போர்ட்டிவ்லாம் இல்லை, ஓகே. ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது நான் சொல்ல முடியாது. Because she didn't work in the last first 10-12 years of our life work பண்ணல. ஸோ ஃபினான்ஷியலில் மட்டும் சப்போர்ட் சொல்லக்கூடாதுல்ல. So she is highly independent. அது மெயின் இந்த டிசிஷன்லாம் அவள் தான் எடுக்கிறா. ஸோ மெயின்லி நானும் இங்கே இல்லை. ஸோ வீடு மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் அவங்க தான்.
ஸோ இவங்க வந்துக்கிட்டு இங்கேருந்து எல்லாமே மெயின்டைன் பண்ணி பார்த்துக்காங்க, நீங்கள் அங்கே இருக்கீங்க. ஸோ சம் what நம்மளுக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்கும்ல, அவங்க சேஃபாக இருக்காங்களா, எல்லாம் ஓகேவா, இல்லை நீ வீட்டில இருந்தே பார்த்துக்கோன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை நான் வந்து அங்கே இருக்கேன் நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, இந்த ஃபேஸில் நோ அது சொல்ல. ஏன்னா பொண்ணு வளர்ந்துட்டா. ப்ளஸ் ஒரு ஸ்டேஜில் என் பொண்ணே ஒருத்தர் சொன்னா அவள்கிட்ட, நீ நான் இருந்தாலும் நீ போயிருக்கணும்னு சொல்கிறதுக்கு அவன்ட்டான். ஸோ அந்த
யாருக்காக நம்ம விட்டோமோ அவளே வந்து, நீ என்ன எங்க ஃப்ரெண்டோட அம்மாலாம் போறாங்க, நீ ஏம்மா போல அப்படின்னா, இந்த மாதிரி உனக்கு உடம்பு முடியலடி என்ன சும்மா சொல்லாத, என்ன உனக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொல்லு, அதுக்காக என்ன சொல்லி நீ வந்து போகலன்னா என் மேல பிளேம் தள்ளாத அப்படின்ட்டா. அவ அப்ப சொல்லும் போது அவளுக்கு just first standard second standard போற வயசு. ஸோ அந்த வயசுல அவளுக்கு அதெல்லாம் தெரியல. என்னை வந்து புஷ் பண்ணி வெளியில போய் நீ ட்ரை பண்ணுன்னு சொன்னதும் அவ தான். நீ பண்ணுமா, நானும் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், தம்பி இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அவ தான். இப்பயுமே அவ இருக்கிறதுனால தான் நான் பல நேரம் என்னால் சமாளிக்கவே முடியுது. நைட்டெல்லாம் சுத்தமாக வேலைக்கு போயிட்டு வந்து பயங்கர ட்ரெயின் ஆகிடும். என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னா கூட என் பொண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஜஸ்ட்டு அப்போ நான் போகும்போது 8th standard என்னமோ தான் படித்தா. அவளால் தெரிஞ்ச ப்ரெட்டில் நியூட்ரலாக தடவி தம்பி கொடுத்துட்றது, ஒரு ஒரு மேகி செஞ்சு கொடுக்குறது, அது மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்துருவா. ஸோ அதனால எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதுனால என்னால் பண்ண முடிஞ்சுது.
உங்களுக்கு உங்களை பொறுத்தளவுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது பெட்டரா இல்லை ஒர்க்கிங் உமனாக இருக்கிறது பெட்டரா?
லைஃப்பில் ரெண்டுமே வந்து சாய்ஸ் ஒரு பொண்ணு எடுக்க வேண்டிய விஷயம்தான். இப்போ எனக்கு நான் எடுத்தேன்னா என் குழந்தைக்கு உடம்பு முடியலங்கிறதுனால தான் நான் எடுத்தேன். அதை நான் ரிக்ரெட் பண்ண முடியாது. எனக்கு இப்பயுமே குழந்தையா நான் ஜாபானா நான் குழந்தைய தான் பிக் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து அவள் வந்து செகண்ட், எனக்கு அவள் தான் பீரியட். அவள் அதுக்கப்புறம் பீரியாரிட்டி அவள் தான், அதுக்கப்புறம் தான் மற்ற யாராக இருந்தாலும். ஸோ நான் ஜாப் இப்போ கூட எனக்கு குழந்தைக்கு தான் நான் ஜாபை விட்டுருவேன். அதனால் சொல்கிறேன், நான் ஜாப் உங்களுக்கு போக முடியுதா, உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கா, போங்க. உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் இல்லை, குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க, மேனேஜ் பண்ண முடியுதா, இப்போ என்ன மாதிரி போங்க. போக முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே ஏன் சுந்தர் பிச்சை ஆகணும்னு நினைக்கிறீங்க? வேலைக்கு ஒரு ஆஃபீஸில் போனாதான் வந்து ஒரு நல்ல வேலைன்றலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன டைம் இருக்குது, அந்த டைம்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம் அதை யோசிங்க. அதில் ஏதாவது முயற்சி பண்ணுங்க. நிறைய ரீசெல்லர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் அந்த ரீசெல்லிங்கே வேற வேற லெவலுக்கு வந்தவங்களும் இருக்காங்க. படிப்பு படிப்பு இல்லை அதெல்லாம் செகண்டரி. உங்களால் எல்லா மனுஷனாலையும் ஒன்று முடியும். இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலியிலே பார்க்கலாம், எல்லார் ஃபேமிலியும் பார்க்கலாம். தாத்தா பாட்டி ரொம்ப வசதியாக இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை எங்கள் அம்மா வந்து அவங்கள விட பெட்டராக இருப்பாங்க. அவங்க எங்களுக்கு ஒன்று படிப்பு கொடுத்து எங்களை ஒரு இன்னொரு பெட்டர் நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் சேவ் பண்ணி நாங்கள் இப்போ எங்கள் பேக்கப் என் பசங்களுக்கு கொடுக்கறது அவங்க அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து ஒருத்தவங்க பணக்காரங்களா இருக்காங்கன்னா ஒரு சில பேரால தான் ஒரே நேரத்துலேயே அவங்க ஜென்ரேஷன்லேயே பண்ண முடியும். இங்கே பல பணக்காரவங்க வந்து பல ஜென்ரேஷனோட உழைப்பு. நீங்கள் அந்த ஜென்ரேஷனில் நம்ம சந்ததியை வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னா நம்ம உழைச்சி நம்ம சேர்த்து நம்ம கொண்டு போனால் தான் முடியும். அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே போதும்.
என்னதான் நம்ம வந்துக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டைன் பண்ணாலுமே ஒரு கட்டத்தில் குழந்தைங்களே கேட்க ஆரம்பிச்சாங்க, கொஞ்ச நேரம் என் கூட இருங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ அப்பாவும் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் லைக் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டைம்ல நம்மளுக்கு பர்டிகுலராக அதுதான் பெரிய ஒர்க்காக வந்து நிற்கும். ஸோ அவங்கள எப்படி இது பண்ணுறீங்க?
ஃப்ராங்காக சொல்லணும்னா பண்ண முடியறதில்ல. நம்ம வந்து பேசிக்
நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும் லைக் குழந்தைங்க கேட்குறாங்க நம்மளால பண்ண முடியல அப்படின்றது.
சில விஷயம் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் எங்களுக்கு என்ன லக்குன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போதைக்கு என் பொண்ணு வளர்ந்துட்டா, she is almost into 10th. So அவளுக்கு அந்தளவுக்கு அட்டென்ஷன் தேவை இல்லை. இருந்தாலும் okay, she might feel inside, வெளில சொல்கிறது இல்லை. பையனுக்கு தான் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் ஓகே, இவ இருக்கிறனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ.
இல்லை, பெரிய பெரிய பிரச்சனை என்னன்னா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்த ஃப்ளோரில் அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாருமே பொண்ணுங்க. ஸோ அவனுக்கு அவனோட விளையாடணும்னு நினைக்கிற மாதிரி அவங்க இல்லை. அவங்களுமே ஆனால் சேர்த்துக்கிறாங்க, ஏதோ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போகிறாங்க. அவங்க செட்டு இருந்திருந்ததுன்னா நம்மளை டிபெண்ட் பண்ண மாட்டாங்க, அதான் உண்மை. அவங்க செட்டு இல்லாததுனால தான் நம்மக்கிட்ட வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லா நேரமும் செய்ய முடியறதில்ல. அதனாலே நிறைய நேரம் கேஜெட்டில் அடிக்ட் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம அதை மானிட்டர் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிவியில் சீரீஸை பார்த்து போட்டு பார்த்துட்டு இருப்போம், கார்ட்டூன் சீரீஸ்லாம். நம்ம வேறு என்ன பண்ண முடியும்? ஸோ பல நேரங்களில் நம்மளோட சூழ்நிலை அப்படி தான் அமையுது. நம்ம வந்து ஜென்டில் பேரண்டிங்கெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்சர் நிறைய சொல்லுவாங்க, அது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது.